எதிர்வரும் வெள்ளிக்கிழமை நடைபெறவிருந்த அரச மலேசிய கடற்படை தினத்தின் 90ஆம் ஆண்டு விழா ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. பேராக் லுமுட்டிலுள்ள கடற்படை தளத்தில் இன்று காலை இரு ராணுவ ஹெலிகாப்டர்கள் மோதி விபத்துக்குள்ளாகி அவற்றிலிருந்த 10 பேரும் உயிரிழந்ததை அடுத்து அவ்விழா ரத்தாகியிருக்கிறது. தற்காப்பு அமைச்சர் டத்தோஸ்ரீ முகமது காலித் நோர்டின் அதனை உறுதிப்படுத்தினார். அவ்விழா கொண்டாட்டங்கள் ரத்து செய்யப்பட்டு அவற்றுக்கு பதிலாக சிறப்பு தொழுகை நடைபெறும் எனவும் அவர் கூறினார். அம்முடிவுக்கு கடற்படையின் உச்ச தலைவரும் சிலாங்கூர் சுல்தானுமாகிய சுல்தான் ஷராஃபுடின் ஒப்புதல் அளித்திருப்பதாக கலித் நோர்டின் தெரிவித்தார். இவ்வேளையில் மே 3 முதல் 5 வரை நடைபெறவிருந்த கடற்படையின் அர்மாடா பொதுநாள் கொண்டாட்டங்களும் ரத்து செய்யப்பட்டுள்ளன. முன்னதாக லூமூர் கடற்படை தளத்தில் நடுவானில் பயிற்சியில் ஈடுபட்டிருந்த இரு ராணுவ ஹெலிகாப்டர்கள் மோதி விபத்துக்குள்ளானது குறிப்பிடத்தக்கது. தொடர்புத்துறை அமைச்சின் பெயரை பயன்படுத்தி மேற்கொள்ளப்படும் மோசடி தந்திரங்கள் குறித்து எச்சரிக்கையாக இருக்கும்படி பொதுமக்கள் நினைவுறுத்தப்படுகின்றனர். அமைச்சின் அதிகாரிகள் என கூறிக்கொண்டு ஆள் மாறாட்டம் செய்வதை அந்த கும்பல் வாடிக்கையாக கொண்டுள்ளது. பொதுமக்களை நம்ப வைப்பதற்காக அமைச்சின் இணையதளத்திலிருந்து அமைச்சின் அதிகாரிகளின் முழு பெயர்கள், பதவி, கைபேசி எண் போன்ற விவரங்களை எடுத்து மோசடி கும்பல் பயன்படுத்தி வருவது கண்டறியப்பட்டிருப்பதாக தொடர்புத்துறை துணை அமைச்சர் தியோ நீ சிங் கூறியிருக்கின்றார். இதுவரை அப்படி 2 அதிகாரிகளின் பெயர்கள் மோசடிக்காரர்களால் பயன்படுத்தப்பட்டிருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அழைப்பை பெற்ற பொதுமக்களில் சிலர் அமைச்சை நேரடியாக தொடர்பு கொண்டு விவரங்களை சரிபார்த்த போது அது மோசடிக்காரர்களின் வேலை என அம்பலமானதாக தியோ நீ சிங் கூறினார். இந்த ஆள்மாறாட்ட கும்பலின் நடவடிக்கை அமைச்சுக்கு பெரும் சவாலாக உருவெடுத்திருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். அவற்றில் 28,513 இடுகைகள் சூதாட்ட நடவடிக்கைகளையும் எஞ்சியவை முதலீடு மற்றும் ஆள்மாறாட்டத்தையும் உட்படுத்தியவையாகும் என அவர் குறிப்பிட்டார்.
சுவாச பிரச்சனை, சளி, இருமலுக்கு உகந்த தீர்வு சைலஜா பேபி ஹெர்பல் கிரீம். துளசி, கருஞ்சீரகம், கிராம்பு போன்ற மூலிகைகளால் கொண்டு தயாரிக்கப்பட்டுள்ள சைலஜா பேபி ஹெர்பல் கிரீம் உங்கள் குழந்தைக்கு சிறந்த தேர்வு.
ஸ்ரீ மகா மாரியம்மன் கோவில் தேவஸ்தானம் மற்றும் மகிமா இணைந்து திருவிலங்கு சைவ திருமுறை மாநாட்டை எதிர்வரும் ஏப்ரல் 27 மற்றும் 28 என 2 நாட்களுக்கு ஏற்பாடு செய்துள்ளன. இதில் ஏப்ரல் 27 சனிக்கிழமையன்று DSK குழுமத்தின் ஒருங்கிணைப்பில் தேவஸ்தான தலைவர் தான்ஸ்ரீ நடராஜா தலைமையில் தேவார போட்டி நடைபெறவிருக்கிறது. 7 முதல் 15 வயது மற்றும் 16 வயதுக்கு மேல் என இரு பிரிவுகளில் நடைபெறவுள்ள இப்போட்டியின் பதிவு நாள் நாளை 24ஆம் தேதி நிறைவடைய உள்ளது என தேவஸ்தானத்தின் தலைவரும் அறங்காவலருமான தான்ஸ்ரீ நடராஜா தெரிவித்திருக்கிறார்.
ஸ்ரீ மகாமாரியம்மன் கோயில் தேவஸ்தானம் தேவார போட்டியை 27/4/24 சனிக்கிழமை நடத்தவிருக்கின்றது. இரண்டு பிரிவுகளாக இந்த போட்டிகள் நடைபெறவிருக்கின்றன. ஒன்று 7 வயது முதல் 15 வயதுக்குள், இரண்டாவது 16 வயதிலிருந்து 16 வயதுக்கு மேற்பட்டவர்கள். இதில் நிறைய மாணவர்கள் கலந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய தேவாரங்களையும் நம்முடைய சமயத்தையும் சைவ சமயத்தையும் நாம் எல்லோரும் தெரிந்து கொள்கின்ற வகையில், புரிந்து கொள்ளுகின்ற வகையில் இந்த விழா அமையவிருக்கின்றது.
மாணவர்கள் தொடர்ந்து தேவார பாடல்களை கற்பதற்கு ஊக்குவிக்கும் வகையில் வெற்றியாளர்களுக்கு ரொக்க பரிசும் வழங்கப்பட உள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். இதனிடையே இம்மாநாட்டில் இதயம் குளிர்விக்கும் இன்னிசை கச்சேரி, ஆன்மீக சொற்பொழிவுகள், சைவ சமயம் சார்ந்த சிறந்த பேருரைகள், தேவார பன்னிசைகள் ஆகியவையும் இடம்பெறவிருப்பதாக அவர் கூறினார்.
தேவார ஓதுவார் அவர்களுடைய இன்னிசைக்கு பிறகு நம் நாட்டிலே இருக்கக்கூடிய திரு மகேந்திர குருக்கள் ஆதிசங்கரர் திருமடம் மலேசியா அவர்களுடைய ஆசியுரை நடைபெறும். அதன் பிறகு ஈப்போவில் இருக்கக்கூடிய யமுனா ஆறுமுகத்தினுடைய இசை கச்சேரி நடைபெறும். சைவத்தின் முன் நிற்கும் சவால்கள் என்ற தலைப்பில் தமிழகத்தில் பெரும் புகழ்பெற்ற இலக்கியல் சிம்மம் எழுச்சி கவிஞர் திரு இரா கங்கை மணிமாறன் அவர்களுடைய சொற்பொழிவு அந்த தலைப்பின் நடைபெறும். அதன் பிறகு திருமுறையும் வாழ்வியலும் என்ற தலைப்பில் நம் நாட்டைச் சேர்ந்த திருமுறை செம்மல் சைவ சித்தாந்த ரத்னம் திருமுறை தொண்டர் திரு நா தர்மலிங்கம் அவர்கள் உரை நிகழ்த்துவார்கள். பின்னர் ஞாயிற்றுக்கிழமை அடியார் நினைப்பில் முடியாததும் உளதோ என்ற தலைப்பில் நம்முடைய இலக்கிய செல்வர் திரு புலவர் கங்கை மணிமாறனுடைய சொற்பொழிவு நடைபெறும். காலத்தியரும் கண்ணப்பரும் என்ற தலைப்பில் மாண்புமிகு டத்தோ ஸ்ரீ சரவணன் அவர்கள் அவருடைய சைவத்தை நன்கு தெரிந்தவர். நம் நாட்டிலே அவருடைய ஆன்மீக உரை நடைபெறும். அதன் பிறகு நிகழ்ச்சிகள் சிறப்பு செய்தல், வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுதல் வழங்குங்கள் போன்ற நிகழ்வோடு இவ்வாண்டு திருமுறை விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படவிருக்கின்றது. நீங்கள் அனைத்து பக்த பெருமக்களும் பக்த கோடிகளும் நண்பர்களும் அன்பர்களும் திரளாக வருகை தந்து இந்த 2 நாள் நிகழ்விலும் கலந்து சிறப்பிக்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த நிகழ்வு சிறப்பாக நடைபெற வேண்டும் என்றால் அது உங்களுடைய கையில் இருக்கின்றது. நம்முடைய நாட்டில் இந்து சமயம் தலை தோங்கி இருக்க வேண்டும். அதை எல்லோரும் உணர்ந்து இது போன்ற விழாக்களில் கலந்து இந்த உரைகளெல்லாம் கேட்டு மகிழ வேண்டும் என்று இத்தருணத்திலே கேட்டுக்கொள்கின்றேன்.
சைவ சிந்தனையாளர்களும் பொதுமக்களும் திரளாக வந்து இம்மாநாட்டிலும் தேவார போட்டியிலும் கலந்து கொள்ளுமாறு ஏற்பாட்டுக் குழுவினரோடு தான்ஸ்ரீ நடராஜா அனைவரையும் அன்போடு அழைக்கின்றார்.
கார்த்திகை பௌர்ணமிக்கு பின்னர் சித்திரை மாதம் சித்திரை நட்சத்திரத்துடன் சேர்ந்து வரும் பௌர்ணமியே சித்ரா பௌர்ணமியாகும். அவ்வகையில் இன்று செவ்வாய்க்கிழமை உதித்திருக்கும் சித்ரா பௌர்ணமி திருநாளில் ஆயிரக்கணக்கான பக்தர்களை வரவேற்று வெகு விமரிசையுடன் அத்திருநாளை கொண்டாடி வருகின்றது புகழ்பெற்ற ஆலயங்களில் ஒன்றான தெல்லு இந்தா நகரத்தார் ஸ்ரீ தண்டாயுதபாணி ஆலயம். இதனை முன்னிட்டு பாகாண்டத்து காய ஹிடுப் சிஹாட் எனும் விழிப்புணர்வு சங்கம் நேற்று 22ஆம் திகதி தொடங்கி இன்று 23ஆம் திகதி வரை மருத்துவ முகாம் ஒன்றை ஏற்பாடு செய்திருக்கிறது. அச்சங்கத்தின் தலைவர் டாக்டர் நரேந்திரன் குணசேகரன் தலைமையில் நடைபெறும் இந்த முகாம் ஆரோக்கியமான வாழ்க்கை முறையின் முக்கியத்துவத்தை பற்றிய விழிப்புணர்வை மக்களிடம் கொண்டு சேர்ப்பதற்காகும். அவ்வகையில் ஹெல்த்தி ஃபெஸ்டிவிட்டி எனும் இந்த இலவச மருத்துவ முகாமில் பொது மருத்துவ சோதனை, கண் சிறுநீர் இரத்த பரிசோதனை, மெமோகிராம் சோதனை, இரத்த தானம் மற்றும் உடல் உறுப்பு தானம் சார்ந்த முகாமில் இதுவரை சுமார் 700 பேர் கலந்து கொண்டு பலனடைந்துள்ளதாக அச்சங்கத்தின் மக்கள் தொடர்பு அலுவலர் ரூபன் ஜேம்ஸ் தெரிவித்தார். இன்று மாலை 6 மணி வரை தெல்லு இந்தான் மணிகூண்டு அருகாமையில் நடைபெற்று வரும் இந்த இலவச மருத்துவ முகாமில் அனைத்து பொதுமக்களும் நேரடியாக சென்று சோதனைகளை மேற்கொள்ளலாம். பகண்டத்து காய ஹிடுப் சேஹட் எனும் இந்த விழிப்புணர்வு சங்கம் ஆரோக்கியம் சார்ந்த முகாம்கள், உடற்பயிற்சி சார்ந்த பயிற்சிகள், ஜும்பா நடன வகுப்புகள் என ஒவ்வொரு ஆண்டும் தெல்லு இந்தான் மற்றும் பாகாண்டத்தோ பகுதியில் செய்து வருவது குறிப்பிடத்தக்கது.
டாமான்சாரா நாடாளுமன்ற சேவை நிலையத்தின் ஒருங்கிணைப்பாளரான சுரேஷ் சிங் இலக்கவியல் அமைச்சர் கோபிந்த் சிங்கின் அரசியல் செயலாளராக அதிகாரப்பூர்வமாக நியமிக்கப்பட்டுள்ளார். தமது டாமான்சாரா நாடாளுமன்ற தொகுதியின் பணிகள் சுமூகமாகவும் ஆக்கப்பூர்வமாகவும் நடைபெறுவதற்கு சுரேஷ் சிங் சிறந்த முறையில் பணியாற்றுவார் என கோபிந்த் சிங் தெரிவித்தார். இதன் வழி நாங்கள் முடிந்தவரை மக்களுக்கு தொடர்ந்து சிறந்த சேவையை ஆற்றுவோம் என்றும் அவர் கூறினார். புற்றுநோயை ஏற்படுத்தும் பொருட்கள் உள்ளடங்கி இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதால் இந்தியாவில் தயாரிக்கப்படும் 2 பிராண்டுகளின் மசாலா பொருட்களின் பயன்பாட்டிற்கு சிங்கப்பூரிலும் ஹாங்காங்கிலும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஹாங்காங் மற்றும் சிங்கப்பூரில் உள்ள உணவு கட்டுப்பாட்டாளர்கள் MDH மற்றும் எவரெஸ்ட் ஆகிய 2 பிரபலமான இந்திய மசாலா பிராண்டுகளின் சில தயாரிப்புகளில் புற்றுநோயை உண்டாக்கும் மூலப்பொருள் கொண்டிருப்பதாக ஆய்வில் கண்டறிந்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து நாட்டிலுள்ள அனைத்து உற்பத்தி பிரிவுகளிலிருந்தும் மசாலா பொருட்களின் மாதிரிகளை சேகரிக்க உணவு ஆணையர்களுக்கு இந்திய அரசாங்கம் உத்தரவிட்டிருக்கிறது. MDH மற்றும் எவரெஸ்ட் மட்டுமின்றி நாட்டிலுள்ள அனைத்து மசாலா தயாரிப்பு நிறுவனங்களிடமிருந்தும் மாதிரிகள் எடுக்கப்படவும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ஹாங்காங் மற்றும் சிங்கப்பூர் உணவு கட்டுப்பாட்டாளர்கள் அனுமதிக்கப்பட்ட வரம்பை மீறும் அளவுகளில் எத்திலின் ஆக்சைடு இருப்பதாக கண்டறிந்துள்ளனர். MDHஇன் தயாரிப்பில் மெட்ராஸ் கறித்தூள், சாம்பார் மசாலா மற்றும் கறி பொடியும், எவரெஸ்ட் நிறுவன தயாரிப்பில் மீன் கறி மசாலா ஆகியவையும் தடை செய்யப்பட்ட அந்த 4 பொருட்களாகும்.
இஸ்லாமியர்களின் முதன்மை புனித நூலான அல் குரானின் 3800 பிரதிகளை முஸ்லிம் அல்லாத நிறுவனத்திடம் கொடுத்து கோர்த்த குற்றத்திற்காக அச்சக நிறுவனம் ஒன்றின் இயக்குநருக்கு 8000 ரிங்கிட் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. உள்துறை அமைச்சின் கீழ் இயங்கும் அல் குரான் அச்சிடுதல் உரிமம் மற்றும் கட்டுப்பாட்டு வாரியம் LPPPQவின் விதிமுறையை மீறியதாக 34 வயது ஹத்தீம் அப்துல் வஹாப் குற்றம் சாட்டப்பட்டிருந்தார். குற்றத்தை ஒப்புக்கொண்டதை அடுத்து பெட்டாலிங் ஜெயா மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றம் அவருக்கு அத்தண்டனையை விதித்தது. அபராதத்தை செலுத்த தவறினால் 5 மாதங்கள் சிறை தண்டனை விதிக்கப்படும் என்றும் நீதிபதி அறிவித்தார். எனினும் அந்நபர் நீதிமன்றத்திடம் அபராத தொகையை செலுத்தினார். முன்னதாக தீர்ப்பை வாசித்த போது குற்றம் சாட்டப்பட்ட நபரை நீதிபதி கடிந்து கொண்டார். அச்சக தொழில் செய்பவராக இருந்து கொண்டு இது போன்ற மத உணர்ச்சி குறித்து அறியாதிருப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது என மஜிஸ்ட்ரேட் ஃபரா அசுரா சொன்னார். அதே நீதிமன்றத்தில் LPPPQவின் உரிமம் இல்லாமல் அந்த 3800 பிரதிகளை கோர்க்க உதவிய குற்றத்திற்காக முஸ்லிம் அல்லாத அச்சக நிறுவனத்தின் இயக்குநரான 41 வயது சொம் யூ ஹோமுக்கும் அதே 8000 ரிங்கிட் அபராதம் விதிக்கப்பட்டது.